Tharangambadi அருகே பெற்றோரை இழந்து வயதான மூதாட்டியுடன் வாழ்ந்து வரும் பள்ளி சிறுவர்களுக்கு பொறையாரைச் சேர்ந்த தொண்டு நிறுவனம் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டி கொடுத்து குடியமர்த்தியது பொதுமக்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்காட்டு ஊராட்சி பூதனூர் கிராமம் காளியம்மன் கோவில் தெருவில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சந்திரா என்பவர் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செங்கல் சூளையில் பணியாற்றி தனது மகள் தமிழரசி குழந்தைகளான சதீஷ் வயது பத்து, தினேஷ் வயது எட்டு, இரண்டு பேரன்களையும் பராமரித்து வருகின்றார். இவருக்கு சொந்தமான வீடு என்பது இல்லாமல் ஓலை குடிசை வீட்டில் வசித்து வருகின்றார். இவர் வசிக்கும் வீடு இயற்கை பேரிடர் மற்றும் மழை பெய்யும் பொழுது பெரிதும் பாதிக்கப்பட்டு வந்துள்ளது. சந்திரா, தமிழரசி, கணவன் மூர்த்தி, இரண்டு குழந்தைகள் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசி மூன்றாவது பிரசவத்தின் போது இறந்துள்ளார். கணவர் அத்துடன் கைவிட்டு விட்டு சென்று விட்டார். இரண்டு பேரன்களையும் குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்த சந்திரா பூதனூரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் சந்திராவின் பேர குழந்தைகள் சதீஷ் ஐந்தாம் வகுப்பும் தினேஷ் மூன்றாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு வீடு இல்லாததை அறிந்த பொறையாரில் உள்ள the life of children's ட்ரஸ்டின் உரிமையாளர் பிரபு தனது ட்ரஸ்டின் மூலம் ரூபாய் மூன்று லட்சத்திற்கு வீடு அமைத்து வயதான மூதாட்டி மற்றும் இரண்டு பள்ளி மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பைலட் பூதலூர் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அமுதா மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கியுள்ளார். மேலும் தனக்கு வீடு கட்டி கொடுத்த ட்ரஸ்டின் உரிமையாளர் பிரபு மற்றும் இத்தகவலை பிரபுவுக்கு தெரியப்படுத்திய ஊராட்சி மன்ற தலைவர் பைலட் சமூக ஆர்வலர் தினேஷ் ஆகியோருக்கு சந்திரா மற்றும் அக்கிராம பொதுமக்கள் நன்றிகளை தெரிவித்தனர்.
எங்களுக்கெல்லாம் புடவை கொடுக்க அந்த நேரத்தில் நான் சொன்னேன்,
என்ன செய்தாங்க அங்கே சொல்லு.
சாமி எனக்கு இப்போ வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்டேன்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
அம்மான்னு தான் சொன்னாங்க.
ஆ, இப்போதைக்கு என்ன செஞ்சாங்க?
இப்போ வீடு கட்டியாச்சு. அம்மா, ரொம்ப ஈரத்தில் கிடக்கையா எனக்கு இந்த குச்சியை கட்டி கொடுங்கன்னா அவங்க நல்லா மாலையாக கட்டி கொடுத்துட்டாங்க.
ஃபோனை சைலண்ட்ல, ஃபோனை ஃப்ளைட்.
பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கேன். இந்த அம்மாவோட ரெண்டு குழந்தைகளும் என்கிட்ட தான் படிச்சாங்க. இவங்களோட இவங்களோட பொண்ணும் என்கிட்ட தான் படிச்சாங்க. பேர பொண்ணு ரெண்டு பேரும் இப்ப படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரொம்ப வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த மழையில நான் வந்து பார்த்தேன், அந்த ரெண்டு பசங்களையும் வந்து பார்த்தேன். ரெண்டு போர்வையும் பாயும் எடுத்துட்டு வந்து பார்த்தேன். வீடே இல்லை. நாலு பக்கம் செவரும் மல்லாந்து எப்போ அந்த பசங்க மேல விழுந்துருமோன்னு எனக்கு பயமா இருந்துச்சு. ஒரே ஒரு மூலையில ஒரு அடுப்பு தான் இருந்துச்சு. கொஞ்சம் துணி மூட்டையெல்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. என்னடா இந்த மழையில இந்த பசங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட போனேன். யாரு நல்ல உள்ளம் இருக்காங்க, நல்ல உள்ளம் படைச்சவங்க யாரு இவங்களுக்கு உதவி செய்வாங்க, இறைவனே யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு வீடை உருவாக்கி தரணும் அட்லீஸ்ட் நாலு பக்கம் செவுராத மறைச்சு தரணும்னு சொன்னேன். இப்போ இவ்வளவு அழகான ரெண்டு பக்கமும் போட்டு அழகாக தரையெல்லாம் போட்டு மிக ஒரு அழகான வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த நல்ல உள்ளம் படைச்சவங்களுக்கு அந்த சைல்டில் நான் அவர் life of children sir Prabhu sir அவங்க குடும்பத்துக்கு அவங்க முயற்சிக்கு ரொம்ப நான் மனமாற வாழ்த்தி பாராட்டுறேன் அவங்கள.
Life of children Prabhu.
இதே மாதிரி யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க மென்மேலும் செஞ்சு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப மனதார வாழ்த்துறேன். இந்த அம்மாவும் இந்த பசங்களுக்கும் இது மிகப்பெரிய உதவி. அரசாங்கத்தால் கூட இந்த நிலைமையில செஞ்சு கொடுக்க முடியாது, அரசாங்கத்தாலேயும் முடியாது, யாராலையும் முடியாது. அதுவும் ரெண்டு சின்ன பசங்க. ஏன்னா நான் அவன் கூடயே இருக்க ஆசிரியை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த வீடை பார்த்தது. இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டதே ரொம்ப சந்தோஷமா பெருமையா நினைக்கிறேன்.
So என்னோட பேர் பிரபு, லைஃப் ஆஃப் சில்ட்ரன் ட்ரஸ்ட்டோட நிறுவனர் நான். ஸோ என்னோடய ட்ரஸ்ட் வந்து ஒரு எட்டு வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லாத குழந்தைங்களோட ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன், கேன்சர் குழந்தைங்க, அப்புறம் வந்து எல்லா படிப்பு படிப்புக்கு உதவி ப கேட்கக்கூடிய குழந்தைங்க, கஷ்டப்படுற குழந்தைங்களுக்குலாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு என்ன பண்ணேன், இங்கே இருக்கிற ஒரு ஒரு பத்து பதினஞ்சு குடும்பத்துக்கு ஒரு அவங்களுக்கு சாரீ வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்காக வந்தேன். அப்போ இந்த பாட்டியம்மா வந்தாங்க. ஸோ சாரீலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த தனுஷ் இருக்கார் இல்லையா, என்னோடய ஃப்ரெண்ட் அவர், அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் ஒரு அடுப்பு இல்லைன்னாங்க, இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். நான் அப்பயே ஒரு வருஷம் முன்னாடியே வந்து பார்த்துருக்கேன். அந்த வீடை என்ன சொன்னாங்கன்னா, இடிஞ்சு போயிருக்கு, அவங்களுக்கு மழை டைம் வேறு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு கீத்து போட்டு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சரி, நான் வந்து பார்த்தேன். ஆனால் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த செவரெல்லாம் இடிஞ்சு போயிருந்துச்சு. அதுலேயும் இந்த ரெண்டு பசங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, து விளாண்டுக்கிட்டு டிவி பார்த்துட்டு அந்த இதுலேயே தூங்கிட்டு இருந்தாங்க. பார்த்தேன். அப்புறம் என்கிட்ட என்ன சொன்னேன்னா, கீத்து மட்டும் போட்டு கொடுங்க போதும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. அந்த மழை நேரத்தில் இது பண்ண முடியாதுன்றதால மழை நேரம் முடிஞ்சிச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வீடு கட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா இவங்க ரெண்டு பசங்க, ஏன்னா அம்மாவும் கிடையாது அப்பா கிடையாது. இந்த வயசில் இவங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஒரு அம்மா இருந்தாலும் பிள்ளைய காப்பாற்றிடலாம், அப்பா இருந்தால் கூட ரெண்டு பசங்களை காப்பாற்றிடலாம். இவங்களுக்கு எந்த விதமான அடிப்படையும் வருமானமும் கிடையாது. அதனால் என்னோட நிறுவனம் சார்பாக அவங்களுக்கு தேவையான ஒரு வீடை நான் கட்டி கொடுத்தேன்னு நினச்சி சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி.
இந்த ஊருக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப நாளாகுது. அதனால வந்து எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணினோம். ஆனால் இந்த அளவுக்கு எங்களால் உதவி பண்ண முடியல. ரொம்ப தண்ணியில் இந்த குழந்தைகள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப அனுபவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சார் வந்து பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்து தான் அவங்க வந்து அவங்களுக்கு உள்ள நிர்வாகத்தை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
இவ்வளோ சூழ்நிலையில் ஒரு ஒரு மூணு நாலு நாலு நாளாக இங்கேயே வந்து அவங்க அவங்க ஃபேமிலி, அவங்க குடும்பம், அண்ணன் தம்பி பிரதர் எல்லாம் வந்து இங்கே இருந்து வீட்டை இப்படி கட்டி கொடுத்து சிறப்பாக இந்த வீட்டை இந்த பாட்டிக்கே அந்த ஆத்தா அந்த அம்மாவுக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த வீடு இப்படி கட்டி கொடுப்பாங்கன்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. தூக்கத்தை கனவு கூட நினச்சிருக்க மாட்டாங்க. இது மாதிரி கட்டி கொடுத்த வீட்டை கட்டி கொடுத்து.